கடவுள் அப்படிங்கிற தாற்பயம் மிக உயரியது அப்படின்னு சொன்னா அதுல யாருக்கும் மாற்று கருத்து இருக்காது. இந்த கடவுள் தன்மையை பற்றி நாம் எவ்வாறு புரிந்து வைத்திருக்கின்றோம் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல பார்க்க இருக்கோம். முழுமையா பாருங்க, கண்டிப்பா ஒரு புரிதலை உண்டாக்கும். அவ்வாறு புரிதல் உண்டானால் அது மேன்மை அடையட்டும். பொதுவா நம்மிடம் கடவுள், சாமி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொன்னா நம்ம மனசுக்கு உடனே வர்றது பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்ப கிரகத்துல இருக்கக்கூடிய மூலவருடைய சிலை அப்படிங்கிறது நம்ம கண்ணுக்கு வரும். அப்ப அது தவறா அப்படின்னு கேட்டா தவறே கிடையாது, சரிதான் அப்படிங்கிறத இந்த பதிவோட இறுதியில நம்ம உணர்ந்து கொள்வோம். பொதுவா இந்த பிரபஞ்ச படைப்பு அப்படின்ட்டு ஒரு பெரிய விஷயம் இருக்கு. நம்ம எங்க நின்றுவோம் அப்படின்னம்னா இந்த பூமியை மட்டும் மையமா வச்சு நின்றுவோம். என் திசைக்கும் உரியவர், பஞ்சபூதங்களுக்கு அதிபதி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. நிறைய விஷயங்கள்ல இறைவனை உருவகப்படுத்தி இருப்பார்கள். அந்த உருவகப்படுத்தியதிலேயே நாம் அவ்வாறே நின்று விடுகின்றோம். அது சரியா அப்படிங்கிறத நம்ம கேள்வி கேட்பதற்கு முன்னாடி அறிவியல், ஆன்மீகம் ரெண்டு விஷயத்தையும் நம்ம எப்பவுமே வந்துட்டு ஒன்னா பார்க்கணும் அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொல்லியிருப்பாங்க. இப்ப ஆன்மீகத்தை பொறுத்தளவு இறைவன் எப்படி இந்த பூமியை படைத்தார், இந்த பிரபஞ்சத்தை படைத்தார் அப்படின்னா ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு கோட்பாடு உண்டு. அது எப்படின்னா எழுதப்படாத கோட்பாடு அப்படின்ட்டு ஒரு சில உண்மைகள் அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆனா அதனோட அவர்களுடைய சில விஷயங்கள் எண்ணங்களையும் சேர்த்து சேர்த்து எழுதி எழுதி இன்றைக்கு ஒரு இடத்துக்கு வந்து நின்றுக்கும் ஒரு கோட்பாடு அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கத்தான் செய்யும். நம்ம கிட்ட ஒரு விஷயத்தை யாராச்சும் சொல்றாங்கன்னா அதை அப்படியே நம்ம சொல்லிடுமானா கிடையாது, அது கொஞ்சம் மெருகேற்றி சொல்லுவோம், இன்னும் அழகா இருக்கட்டுமே அப்படின்னு. அந்த மாதிரி வந்து ஆன்மீகத்தில் சில விஷயங்கள் மெருகேற்றப்பட்டு இருக்கலாம். ஆனா அடிப்படையா சொல்றது ஆதியும் அந்தமும் இல்லாத அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. இதனுடைய மூலத்தையும் நாம் கண்டறிய முடியாது, முடிவையும் கண்டறிய முடியாது அப்படிங்கிறது. இறைவனுடைய ஆதி அந்தம் ரெண்டையும் கண்டறிய முடியாது அப்படிங்கிறது. ஏன் அப்படி சொல்றாங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. இறைவன் எங்கிருந்தார், எங்கு இருக்கிறார், எப்படி இருந்தார், எப்படி இதையெல்லாம் படைத்தார் அப்படின்னா நம்மளோட ஒரு அனுமானத்துல இப்படியெல்லாம் இருந்திருக்கலாம், இப்படியெல்லாம் படைத்திருக்கலாம் அப்படிங்கிறத வேணா நம்ம சொல்லலாமே தவிர இப்படித்தான் நடந்தது அப்படின்னு யாராலும் கூற முடியாது. அதனால என்னவோ பார்த்தீங்க அப்படின்னா ஆன்மீக ஆன்மீகத்தின் மீது அந்த எதிர்கருத்து உள்ளவர்கள் வந்துட்டு நிறைய விஷயங்களை எடுத்து அடுக்குவார்கள். இப்படித்தான் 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 இவங்க இப்படித்தான் ஆதாரமே இல்லாம பேசுவாங்க அந்த மாதிரி. அது ஒரு புறம் இருந்தாலும் சரி, அறிவியலால் மட்டும் இதை அறுதியிட்டு கூறிவிட முடியுமா இந்த பிரபஞ்ச படைப்பு எப்படி நடந்திருக்கும் அப்படின்னா அதுவும் பல்வேறு கோட்பாடுகள் சொல்லப்படுகின்றன தவிர இதுதான் இதற்கு ஆதாரம், இதுதான் அதற்கு மூலம் என்று அவர்களாலும் அந்த மூலத்தை சொல்ல முடியாது.
இங்கிருந்து தான் இந்த பிரபஞ்சம் தோன்றியது அல்லது கோள்கள் பிறந்தன அப்படிங்கிறத வந்துட்டு இந்த நேரத்தில் இப்படிங்கிறத உறுதியிட்டு சொல்ல முடியாது. அவர்கள் கணிப்பு, இந்த தனிமத்திற்கு வந்துட்டு அல்லது இந்த சேர்மத்துக்கு இவ்வளவு வயதாகிறது என்பதை ஒரு கணிப்பிலே அடிப்படையிலே இத்தனை மில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கும் இந்த பூமி உண்டாகி, அதுக்கப்புறம் மழை பெய்து அது குளிர்ந்து உயிர்கள் வாழ ஏற்ற இடமாக இந்த காலத்திலே நடந்திருக்கலாம் என்று எல்லாம் அனுமானத்தில் தான் சொல்கிறார்களே தவிர உறுதியிட்டு கூற இங்கு யாரும் கிடையாது, அறிவியல் பூர்வமாக கூட. அப்படியே அறிவியல் பூர்வமாக கூறினாலும் அது எந்த அளவுகோலின் அடிப்படையில் அப்படிங்கிறத அவங்களால வரையறுத்து சொல்ல முடியாது. எல்லாம் ஒரு அனுமானம் தான். இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, ஒரு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு பத்து மில்லிமீட்டர் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம் அப்படிங்கும் போது அந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, எல்லாம் அனுமானம் தான், நம்மளா வரையறுத்தது. அந்த அடிப்படையில இந்த பூமி தோன்றி இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கலாம், இந்த பிரபஞ்சம் தோன்றி இத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறதையும் அறிவியல் பூர்வமா சொல்றது கூட ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் தான். ரொம்ப ஆதாரம் அப்படின்னா அவர்களே வரையறுத்து கொண்ட கோட்பாடுகளின் அடிப்படையில் சொல்வார்களே தவிர அதை உறுதியாக சொல்வதற்கு அப்படிங்கிற ஆதாரங்கள் எதுவும் இருக்காது. ஒண்ணு. இன்னொன்னு, இந்த பூமி எப்படி தோன்றுச்சு, பிரபஞ்சம் எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, விண்வெளியில இருந்த குப்பை கூலங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆஹ் இறுக்கமாக மாறி அப்புறம் நெருப்பாக எரிந்து பின்பு குளிர்ந்து இப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் சொல்லப்படும். இந்த குப்பையெல்லாம் எங்க இருந்து வந்துச்சு, யார் போட்ட குப்பை அப்படின்னா அது யாருக்கும் தெரியாது. அந்த காற்றுல காற்றெல்லாம் ஒன்னா மூலக்கூறுகள் எல்லாம் சேர்ந்தது, இதெல்லாம் சரி, அதெல்லாம் எப்படி சேர்ந்தது அதுவும் தெரியாது. அப்ப இதனுடைய முடிவு எப்படி இருக்க போகிறது அதையும் கணித்து சொல்ல முடியாது. அப்ப இவங்களுக்கும் என்னதான் அப்படின்னா ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. அறிவியலுக்கும் இந்த பிரபஞ்சத்துடைய தோற்றத்தையும் சொல்ல முடியாது, முடிவையும் சொல்ல முடியாது. இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு வேணா ஒரு கணிப்பு கணிக்கலாமே தவிர இந்த நாள்ல இதெல்லாம் இப்படி நடந்துரும் அப்படின்னு யாராலையும் கணிக்க முடியாது. காரணம், இயற்கை மனிதனுக்கு அப்பாற்பட்டது. அந்த இயற்கை மனிதனுக்கு அப்பாற்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். அந்த இடத்துலதான் நிக்குது அறிவியலும் ஆன்மீகமும். ஆன்மீகமும் சொல்வது என்ன, இறைவனின் ஆதியும் அந்தத்தையும் யாராலும் அறிய முடியாது அப்படிங்குது. அறிவியல் வந்துட்டு அதை கண்கூடா காமிக்குது. இதுக்கான ஆர்ஜின் எது அப்படின்னு கேட்டோம்னா இதா இருக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லுவாங்களே தவிர இவ்விடத்திலிருந்து தான் தோன்றியதுன்னு யாராலையும் அறுதியிட்டு கூற முடியாது. இப்படித்தான் முடிவிருக்க போகிறது அப்படின்னா அவர்களால் யாராலையும் குறிப்பிட முடியாது. கணிக்கலாம், இயற்கையவே கணிக்க முடியல. ஒண்ணும் இல்லை, நீங்க பிரபஞ்சத்த அளவுக்கு போக வேண்டாம், பூமியில நிகழக்கூடிய சில விஷயங்களை நம்மால் இந்த நேரத்தில் இப்படி நடக்கும் என்று கூற முடிகிறதா? முடியாது. இந்த புயல் இங்குதான் தாக்க போகும் நம்ம ஒரு கணிப்பு கணிச்சு வச்சிருந்தோம்னா அது அப்படியே அதனுடைய திசையை மாற்றிக்கொண்டு செல்ல ஆரம்பித்து விடுகிறது. காரணம், இயற்கை மனிதனின் அறிவுக்கு அப்பாற்பட்டது. அந்த அப்பாற்பட்டு அப்பாற்பட்டுன்னு ஒரு சொ விஷயம் சொல்றோம்ல, இந்த அப்பாற்பட்ட கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறது தான் பெரிய கேள்வி.
இப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அப்பேற்பட்ட இறைவனின் தன்மை இந்த பிரபஞ்சத்தில் பூமியில் மட்டும்தான் இருக்கிறதானா? கிடையாது. நம் கண்களில் பார்க்கக்கூடிய எல்லா கிரகங்களிலும், எல்லா கோள்களிலும், எல்லா அண்டங்களிலும், எல்லா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துகள்கள் முதல் கொண்டு அந்த படைப்பாற்றல் பெற்ற அந்த ஒரு இறை சக்தி, நாம் இறை சக்தி என்று சொல்கிறோம், அவர்கள் வந்துட்டு சயின்டிபிக்கா என்ன பேர் வச்சுக்கிட்டாலும் சரி, அதனுடைய தன்மை எல்லா இடத்துலையும் இருக்கு. அதைத்தான் அந்த பஞ்சபூதங்களின் கூறுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம், பஞ்சபூத நாயகன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்படி பார்க்கும் போது அந்த படைப்பாற்றல் கொண்ட அந்த இயற்கை சக்தியினுடைய அம்சம் எல்லா பொருட்களிலும் இருக்கிறது, எல்லா பொருட்களிலும் இருக்கிறது. நாம் பார்க்கின்ற எல்லா பொருட்களிலும் தூசி, துகள்கள், வாயு, நீர், இந்த மாதிரி நீங்க எந்த மூலக்கூறுகளை எடுத்துக்கிட்டாலும், எந்த சேர்மம், எந்த தனிமம் எடுத்தாலும் எல்லாத்துலயும் புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. ரொம்ப தெளிவா சொல்ல போனா புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை நம்ம சொல்றோம் அப்படின்னா அது எல்லா இடத்துலயும் இருக்கு, நீக்கமர நிறைந்திருக்கிறது. அப்ப நம்ம பார்க்கின்ற பொருள் எல்லாமே அந்த படைப்பாற்றல் பெற்ற ஒருவனின் அம்சத்தை அது பெற்றிருக்கிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. சரி, எல்லாமே இறைத்தன்மையை பெற்றிருக்கிறதா? பெற்றிருக்கிறது. அந்த இறைவனுக்கு உருவம் இருக்கா? கிடையாது. உருவம் இருக்கா? உண்மையிலுமே கிடையாது தானே, ஜோதி ரூபமான இறைவன். ஆனா நான் வணங்கணும், நான் வணங்கணும், எனக்கு வந்து என்னை படைச்சவனை நான் பார்க்கணும். இந்த மாதிரி பல விஷயங்கள், பல ஏக்கங்களின் வடிவாக அப்படியே மண்ணை கூப்பி வச்சா அப்படியே அந்த லிங்க வடிவத்துக்கு வரும். அப்படி வழிபட்டு அதன் பின்பு அவனுக்கு ஏற்றாற் போல ஒரு வடிவத்தை கொடுத்து அந்த கல் அந்த இடத்தில் முறையாக வந்துட்டு செதுக்கப்பட்டு சிற்பமாக மாற்றப்பட்டு அதற்கு உயிர் கொடுப்பது எப்படி? எனது நம்பிக்கையால் உயிர் கொடுக்கின்றேன், இதுதான் இறைவன் அப்படின்ட்டு உயிர் கொடுக்கறாங்க. அது உயிர்ப்புடன் இருக்குமா? இருக்கும். எப்படி? ஏற்கனவே சொன்னதான், இந்த பிரபஞ்சத்தில், இந்த அண்டத்தில் இருக்கின்ற எல்லா பொருட்களிலும் இறை அம்சம் இருக்கிறது. நான் இதில் இறை அம்சம் இருக்கிறது என்று நம்பும் பொழுது அதனுடைய வெளிப்பாடாக அதனுடைய ஆற்றல் வெளிப்படுகிறது. நம்ம சாதாரணமா ஒரு கல்லை வச்சு கும்பிடுறோம்னாலும் அதுக்கு ஆற்றல் அதிகம்தான், இல்லைன்னு சொல்ல. ஏன்? அந்த இடத்துல நம்பிக்கை அதிகமாகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை. ஒருவனுக்கு இறைவன் மீது நம்பிக்கை, அவன் எனக்கு எல்லாம் செய்வான் அப்படின்னு. ஒருத்தனுக்கு தன் மீதே நம்பிக்கை, ஒருத்தனுக்கு எது மீதே நம்பிக்கை இல்லை. இது அவரவர் நம்பிக்கை சார்ந்தது. ஒருவருடைய நம்பிக்கை இன்னொருவர் வந்துட்டு ஏளனமா பேசவும் முடியாது, ஏளனமா பேசவும் கூடாது. ஏன்னா அதற்கு தார்மீகம் நமக்கு இருக்கா? இல்லை. இதுதான் சரி என்று உங்களால் கூற முடியுமா? கூற முடியாது. எனக்கு சரியாக தோன்றுகிற விஷயம் உங்களுக்கு தவறாக இருக்கும், உங்களுக்கு சரி என்று தோன்றும் விஷயம் எனக்கு தவறாக இருக்கும். அதற்காக நீங்கள் தவறு என்றும் ஆவதில்லை, நான் தவறு என்றும் ஆவது இல்லை. இதை பொதுவா நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்திலேயே அந்த இறைவனுடைய அம்சம் அப்படிங்கிறது எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் போது நான் பார்க்கும் எல்லா பொருட்களிலும் இருக்கிறது அப்படிங்கிற தத்துவத்தை தான் நம்ம மார்க்கம் சொல்லுது.
சர்வ வியாபி அப்படின்ட்டு இறைவனை சொல்லும் போது சொல்லுவாங்க. இதை எத்தனை பேர் நம்ம உணர்ந்திருப்போம் அப்படின்னு தெரியல. சர்வ வியாபி, எல்லா இடத்திலும் வியாபித்திருப்பார். சொல்லப்போனா பத்து திசை, என் திசைன்னு சொல்லுவாங்களே அதுவும் கிடையாது, பத்து திசை. எப்படி பத்து திசை? நான்கு நமக்கு தெரியும், கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு அப்படின்ட்டு. அப்படியே பிரிச்சோம்னா வடகிழக்கு வடமேற்கு தென்கிழக்கு தென்மேற்கு, எட்டாச்சு. இன்னும் இரண்டு திசைகள் மேலே கீழே. அப்ப இந்த பூமியிலிருந்து பார்க்கின்ற அந்த பத்து திசைகளிலும் இருக்கின்ற எல்லாத்தையும் வியாபித்திருப்பவன், எல்லாத்தையும். ஏன்னா இங்க மையமா வச்சு நீங்க இந்த நம்ம சொன்னக்கூடிய இந்த திசைகளை எடுத்தோம்னா இந்த பிரபஞ்சத்துல பேரண்டத்துல இருக்கிற எல்லா பொருட்களும் அதற்குள் வரும். இதை எல்லாத்தையும் ஆட்டி படைக்கக்கூடியவன். இதில் எப்போது என்ன நடக்க வேண்டும் என்று ஆட்டி படைக்கக்கூடியவன் யார்? ஒருவேளை இப்ப ஆட்டி படைக்கல, ஏற்கனவே அதை தீர்மானிச்சுட்டார். கம்ப்யூட்டர்ல ப்ரோக்ராம் எழுதுற மாதிரி இப்ப ஏஐ நம்ம சொல்றோம்ல, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதுவாக செயல்படும். அதே போல அவருக்கு அந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் முன்னாடியே தெரிஞ்சு எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருக்காருன்னா அவர் எப்படிப்பட்ட ஆளா இருக்கணும்? மனிதனாக இல்ல, அந்த ஆற்றல் எப்படிப்பட்டதாக இருக்கணும்? அதைத்தான் இறைவன் என்று சொல்கின்றோம். அந்த இறைவன் பூமிக்கு வருவாரா? வந்திருப்பாரா? வருவதற்கான வாய்ப்பு இருக்கா? இருக்கு. சர்வ வியாபியாக இருக்கின்றவன் தான் படைத்த பொருட்களை போய் பார்ப்பதில் அவருக்கு என்ன பெரிய மாற்றம் இருந்து விட போகிறது, மாற்று கருத்து இருந்து விட போகிறது? தான் படைத்த உயிரினங்கள் அதுவும் தனது அம்சமாக இருக்கும் பொழுது அவர்கள் வேண்டும் பொழுது அந்த இடத்திற்கு வருவதில் என்ன தயக்கம் இருக்க போகுது இறைவனுக்கு? தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், அவரை நாம் பார்க்க வேண்டும், அவரை நாம் உணர வேண்டும் அப்படின்னா அந்த இறைத்தன்மையை நமக்குள் நாம் முதலில் உணர வேண்டும். நமக்குள் அந்த இறைத்தன்மை இருக்கிறது என்பதை ஒருவன் உணர்ந்து கொள்கின்றான் என்றால் அவனுக்கு அது சாத்தியமாகிறது. யார் ஒருவன் இல்லை என்று சொல்கின்றானோ அவனுக்கு இல்லாமலே போய்விடுகிறது. அவ்வளவுதான். இதை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கின்றோம் அப்படிங்கிறதுல தான் நாம் இறைவனை நோக்கி செல்லக்கூடிய பயணம் எப்படி இருக்க போகிறது என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். புரிதல் மெதுவாக ஏற்பட்டாலும், கொஞ்சமாக புரிதல் ஏற்பட்டிருந்தாலும், இதை மீண்டும் மீண்டும் தனக்குள் ஆத்ம விசாரணை செய்து பார்த்தால் கண்டிப்பாக ஒரு உண்மை புரிய வரும். நன்றி, வணக்கம்.
நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. தெளிவா நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் யாதெனில், பக்தியே மிக உயர்ந்தது. ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த பக்தி வந்துடுறதில்லை. உண்மையான பக்திங்கிறது எல்லாத்துக்கும் வந்துடுறதில்லை. சில பேர் சூழ்நிலையின் காரணமாக பக்தி செலுத்துபவர்களாக இருக்கிறார்கள். சில பேர் சில கொள்கைகளை ஏற்றுக்கொள்வதன் காரணமாக அரிதாரம் பூசிக்கொண்டு நாத்திகவாதியாக இருப்பார்கள். சில பேர் உண்மையாகவே நாத்திகம் பேசுபவர்களாக இருப்பார்கள். சில பேர் இந்த பிரபஞ்ச உண்மையை அறிவதற்காக தேடுதலில் இருப்பார்கள். சில பேர் ஆன்மீகவாதிகளாக இருப்பார்கள். இந்த மாதிரி பல விதத்தில் பல மனிதர்கள், பல உயிரினங்கள் இந்த பிரபஞ்சத்திலே வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
அவற்றிலெல்லாம் சிறப்பு என்னவென்றால் நமக்குள் இருக்கக்கூடிய அந்த தனிப்பெரும் கருணையை அடையாளம் கண்டுகொள்வதுதான் அப்படிங்கிறது ஒரு மிகைப்படுத்தப்படாத விஷயம். உண்மை அதுதான். ஒரு சிலருக்கு இயற்கையே கடவுள் என்பார்கள், ஒரு சிலர் மாதா பிதா தான் கடவுள் என்பார்கள், ஒரு சிலர் உண்மையே இந்த பிரபஞ்சத்தை படைத்த நாயகனை கடவுள் என்று ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கோட்பாடு உண்டு. ஒரு சில பேர் ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறவங்களும் இருக்கத்தான் செய்வாங்க. இப்ப ஒரு கடலை பற்றி ஒரு மாணவன் ஆராய்ச்சி செய்கின்றான் என்றால் கடல்ல இருக்கக்கூடிய எல்லா தண்ணீரையும் எடுத்து அவர்களால் ஆராய்ச்சி செய்ய முடியாது. ஆங்காங்கே சில விஷயங்களை கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரை சேகரித்து வேணா அந்த கடலோட தன்மையை பற்றி ஆராயலாம். இந்த கடல்வாழ் உயிரினங்களை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்றாலும் அப்படித்தான். எல்லா இடத்திலும் போய் எல்லா ஆராய்ச்சிகளும் செய்வதற்கு பதிலாக ஆங்காங்கே சில மாதிரிகளை எடுக்கும் பொழுது நமக்கான விடையும் கிடைத்துவிடும். ஆறாக இருக்கட்டும், குளமாக இருக்கட்டும், ஏரியாக இருக்கட்டும், இந்த பிரபஞ்சத்தில் அதிலும் குறிப்பாக இந்த பூமியிலே எந்த ஒரு இடத்தை பற்றி ஆராய வேண்டும் என்றாலும் முழுவதாக ஆராய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அதே போலத்தான் இப்போ நம்முடைய குணத்தை ஆராய வேண்டும் என்றால் நம்மளை பொதுவாக ஒவ்வொரு நொடியும் நம்மளைய பார்த்துக்கிட்டே இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எல்லா நேரங்களிலும் நாம் எப்படி வந்துட்டு செயல்படுகின்றோம் அப்படிங்கிறத கண்காணித்து கொண்டே இருந்தால்தான் நம்மை பற்றி முழுமையாக தெரிய வரும் என்றால் கிடையவே கிடையாது. இந்த சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்க பதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. எல்லா சோத்தையும் நசுக்கி பார்க்கறதில்ல, ஒரே ஒரு பருக்கையை நசுக்கி பார்த்தா அந்த சாதம் வெந்துருச்சா வேகலையா அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஆனால் அது சோதனைக்கு உட்படுத்தப்படுகிறது, அழுத்தி பார்க்கப்படுகிறது, நசுக்கி பார்க்கப்படுகிறது. அப்பதான் அந்த ஒட்டுமொத்த சாப்பாட்டோட குணமும் நமக்கு தெரிய வருது. அப்படித்தான் நம்ம பக்தியில ரொம்ப மேம்பட்டு விட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணம் நம்ம மனசுக்குள்ள இருக்கு அப்படிங்கும் போது உண்மையாகவே நாம் பக்குவப்பட்டு விட்டோமா அப்படிங்கிறத நம்மளும் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு இல்லையா? இறைவனும் தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கும். இறைவனுக்கு தெரியும், இருந்தாலும் அதை நமக்கு உணர்த்துவதற்காக ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் ஏதேனும் ஒரு சோதனை வந்து விடுகிறது. கண்டிப்பா வரத்தானே செய்யும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சாப்பாட்டை ஃபுல்லாக நசுக்கி பார்க்க முடியாது. ஏதாச்சும் ஒரு பருக்கி எடுத்து நசுக்கி பார்த்தா போதும். அதே போலதான் ஏதேனும் ஒரு சந்தர்ப்பமானது நமக்கு கொடுக்கப்படும். அந்த சோதனையாக ஒரு சந்தர்ப்பமானது கொடுக்கப்படும். நல்லா பேசிக்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு யாராச்சும் நம்மளை கோவப்படுத்துவாங்க. நம்ம நினைச்சிக்கிட்டு இருப்போம் நம்ம ரொம்ப பக்குவம் அடைந்து விட்டோம், இப்ப எல்லாம் கோபம் வர்றதே இல்லை, இப்ப எல்லாம் வந்து குரோதம் வர்றதே இல்லை, இப்ப எல்லாம் காமம் உண்டாவதே இல்லை, இப்ப எல்லாம் அந்த ஆச்சரியம் இருப்பதே இல்லை. இந்த மாதிரி நமக்குள் நம்மை சமாதானப்படுத்தி கொண்டு சில நேரங்களில் இருப்போம். அது உண்மையா என்று பார்ப்பதற்காக ஏதேனும் ஒரு ஒரு இடத்துல அந்த சோதனைகள் வைக்கப்படுகின்றது.
ஒரு கோபம் வருவது போலவோ, சில இடத்தில் எண்ணங்களை தடுமாற செய்வது போலவோ ஒரு சோதனையானது நமக்கு வருகிறது. இப்போ அந்த சோதனையை நாம் அப்படியே வந்துட்டு பக்குவமாக கடந்து விட்டோமேயானால், எந்தவித சலனமுமின்றி, நீ கோவப்பட்டே ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை, ஆனால் அந்த இடத்துல கோவப்படலை, கொஞ்சம் நிதானமாக யோசிக்க ஆரம்பிக்கிறீங்க. இது கோவப்பட்டு என்ன ஆக போகுது, ஒன்றாக போகிறதில்ல, எல்லாம் கடவுளோட சித்தம் அப்படின்னு நீங்கள் கடந்து போகக்கூடிய பக்குவத்தை பெற்றுவிட்டால் அதுதான் அந்த இடத்துல பற்றற்ற நிலை அப்படிங்கிறது. பற்றற்ற நிலைன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுன்னு அர்த்தம் இல்லை, நடப்பதற்கு நமக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படிங்கிற உண்மையை தெரிந்து கொள்வது. இது ஏதோ தட்டி கழிப்பது போலெல்லாம் இல்லை. உண்மை உணர்ந்தவர்கள் பேசவும் மாட்டார்கள், எதை பற்றியும் என்ன சொல்றது பெரிதாக அலட்டிக்கொள்ளவும் மாட்டார்கள். இப்போ அந்த பக்குவ நிலை நம்மளுக்கு வந்துடுது. கோவப்படாமல் போகிறோம். சில இடத்துல எண்ணங்கள் தடுமாறினா கூட சுதாரிச்சுக்கிட்டு இந்த எண்ணம் தவறான எண்ணம் அப்படிங்கிறத தெரிஞ்சு சுதாரிச்சுக்கிட்டு நம்ம போகிறோம். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஒரு இடத்திலே நடக்கிறது அப்படிங்கும்போது அது மனிதனின் பக்குவப்பட்ட நிலையை இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டுகிறது. நமக்கு வைத்த சோதனை என்று கூட நாம் அதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த சோதனையை தாண்டி வரும் பொழுது கண்டிப்பாக ஒரு உயரிய நிலையை நம்மால் அடைய முடிகிறது அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நம்ம வந்துட்டு என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சோதனை, கஷ்டம் வருகிறது இப்படிங்கிற வார்த்தைகளால் நாம் பயன்படுத்துகின்றோம். ஆனால் நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்கு நம்முள்ளே எந்த இடத்துல சலனம் ஏற்பட்டது, நம்முள்ளே எந்த இடத்திலே நாம் பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு இருக்கின்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து கொள்வதற்கான சந்தர்ப்பம் அது. ஒருவேளை அதை நீங்கள் வெற்றிகரமாக கடந்துட்டீங்க அப்படின்னா அந்த பரீட்சையில் நீங்கள் என்ன அடைஞ்சிட்டீங்க, தேர்ச்சி அடைஞ்சிட்டீங்க அப்படிங்கிறது பொருள். அப்போ அதுக்கு அடுத்தாற் போல வாழ்க்கையை நகர்த்த வேண்டியது இருக்கும். அந்த எண்ணத்தை கடந்து விட்டால் அதற்கு அடுத்தாற் போல வாழ்க்கையை நாம் கடத்த வேண்டியது இருக்கும். எண்ணங்களுக்கு ஏற்பத்தான் மனிதனின் வாழ்க்கையும் தீர்மானிக்கப்படுகிறது. அதில் எந்த சந்தேகம் உங்களுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம மனசுல நல்ல எண்ணம் இருக்கு அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் நல்லதாகவே இருக்கும். நம் மனதிலே எண்ண தொகுப்பு இருக்கு இல்லையா, அது சலனம் அடைந்ததாக, பிறரை ஏசுவதாக, நிந்திப்பதாக இந்த மாதிரி இருக்கிறது அப்படின்னா நம் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கும். நமக்கு என்ன வேண்டுமோ அதை இறைவனிடம் கேட்கும் பொழுது கொடுக்கின்றார், அல்லது பிரபஞ்சத்திடம் நீங்கள் கேட்கும் பொழுது அந்த விஷயமானது நமக்கு கிடைக்கப் பெறுகின்றது. பணம் பொருள் மட்டுமே வாழ்க்கை இல்லையே. நிறைய பேர் பணம் வேண்டும் பணம் வேண்டும்னு கேட்கிறோம், பொருள் வேண்டும், வீடு வேண்டும், இந்த மாதிரி விஷயங்களை கேட்கின்றோம். உண்மையாக கேட்க வேண்டிய விஷயம் மனதிற்கு அமைதி வேண்டும். அந்த மனதிற்கு அமைதி வேண்டும் என்றால் நம் வாழ்க்கையிலே பல எண்ணங்களிலிருந்து தாண்டி வர வேண்டும். அந்த தவறான எண்ணங்களிலிருந்து தாண்டி வர வேண்டும் என்றால் இறைவனின் அனுகிரகம் வேண்டும். அப்ப எது வேண்டும் அப்படின்ட்டு பிரபஞ்சத்திடம் இறைவனிடம் கேட்க வேண்டும் என்றால் அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையானது நமக்கு வேண்டும் அப்படிங்கிறத தான் கேட்டுக்கொள்ள வேண்டும். அப்போ தான் ஒரு நிலையை கடந்து நம்மால் ஒரு சிறப்பான நிலைக்கு செல்ல முடிகிறது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கடல் நீரில் ஒரு குறிப்பிட்ட மாதிரியை எடுத்து சோதனை செய்தால் அந்த கடலின் தன்மையை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதே போல தான் இந்த பூமியில் ஏதேனும் ஒரு பகுதியில் நிகழ்கின்ற வினைகளுக்கும் இந்த பிரபஞ்சத்திலே ஏதேனும் ஒரு இடத்தில் நடக்கக்கூடிய வினைகளுக்கும் தொடர்பு இருக்கும். இந்த பூமியிலே வாழக்கூடிய பல்லாயிரக்கணக்கான உயிரினங்கள், பல கோடி வகைகளான உயிரினங்கள், இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அதில் ஏதேனும் ஒரு உயிரினத்தை எடுத்தோ அல்லது நம்முள் இருக்கின்ற அந்த இறைவனின் இயல்பை எடுத்தோ நாம் சோதித்து பார்க்கிறோம் என்றால் கண்டிப்பாக அந்த இறைவனை நம்முள் கண்டுகொள்ள முடிகிறது என்றால் இந்த பிரபஞ்சத்தில் பிரபஞ்சத்தை இயக்குபவரும் இந்த பிரபஞ்சத்தை படைத்தவரின் இயல்பும் அதுவாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கணும். அவரிலிருந்து வந்தவங்க தானே, எல்லா உயிருமாய் இறைவன் இருப்பார். ஆனால் நம்மளுடைய வினைகளுக்கு அவர் வந்துட்டு எந்த விதத்திலும் அந்த வினைகளை ஏற்றுக்கொள்ள மாட்டார். உயிர்களிலிருந்து தனித்து நிற்பார், நம் வினைகளிலிருந்து தனித்து நிற்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நமக்குள்ள இறைவன் இருந்தாலும் நாம் செய்கின்ற வினைகளுக்கு நாமே பொறுப்பு அப்படிங்கிறதையும் உணர்ந்து செயல்பட்டால் வாழ்க்கையிலே பல துன்பங்களிலிருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிறதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அன்பர்களே, ஓம் நம சிவாய.